ஏன்னா ஒரு வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிருச்சு. ஸோ இது வந்து கண்டினியூட்டி வந்து ரெண்டாவது வீடியோவில் நான் எடுத்துகிட்டு வரேன். லேடிஸ் தயவு செஞ்சு கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. அவங்க வந்து பேரண்ட்ஸுக்கு தெரியும், பேரண்ட்ஸுக்கு தெரிஞ்சு அவங்க வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுறாங்க. பேரண்ட்ஸ்னால கண்ட்ரோல் பண்ணதை கண்ட்ரோல் பண்ணாததை நம்ம இன்றைக்கி வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணால் அவங்க கண்ட்ரோலுக்கு வருவாங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களே வந்துட்டு மாறுவாங்கங்க. நீங்கள் வந்து மருந்து மாத்திரைன்னு சொல்லி வாங்கி கொடுத்துட்டு நாளைக்கு வந்து ஒரு கை வரல, கால் வரல, பேச முடியலை, ஏதோ வந்துட்டு ஒரு இஷ்யூஸ் ஆகுது அப்படின்னா ஒரு வீட்டுக்கு வந்துட்டு ஒரு அச்சாணியாக இருக்கிறதே வந்துட்டு ஒரு புருஷனுங்க தான். அவங்க வந்து இன்றைக்கி வந்து ஒரு வேலைக்கு போகலை, வீட்டில் உக்காந்துருந்தாங்கன்னா நமக்கு வந்து வருமானம் வரும், எப்படி வருன்றதை யோசிக்கணும். இவன் இந்த மாதிரி ஆளுங்க வீட்டில் உக்காந்துக்கிட்டு கம்யூனிட்டி போஸ்ட்டு போட்டோன்னா போதும், ஒரு நாளைக்கு அஞ்சா ஒரு போஸ்ட்டுக்கு அஞ்சாயிரரூபா, ஒரு ஒரே நாளில் நான் பதினஞ்சாயிரம் சம்பாதிச்சுட்டு போ, யார் வேண்டான்னு சொன்னாங்க? எதுக்கு இந்த மாதிரி வந்துட்டு பொய் சொல்லி ஏமாற்றி நீ வந்து சம்பாதிக்கிற? சின்ன வயசு தானே, போய் உழைச்சி சம்பாதிங்க. திருப்பூரில் இல்லாத வேலையா சொல்லுங்கள்? எத்தனையோ வேலை இருக்குது, போய் உழைச்சி சம்பாதிக்கணும். வீட்டில் உக்காந்துக்கிட்டு என்ன மக்களை யாரை ஏமாற்றி எப்படி வீடியோ போட்டு எப்படி காசு வாங்கலாம், இந்த இந்த மருந்தை சாப்பிட்டா இது நல்லது அது நல்லதுன்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. மக்களே தயவு செஞ்சு சொல்கிறோம், இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ. இதே மாதிரி யூடியூப்பில் வந்து வெங்காரத்தை சாப்பிட்டு ஒரு காலேஜ் பொண்ணே வந்து இறந்து போயிருக்கு. அந்த தாய் வந்து தான் வயிற்றுல பத்து மாதம் ஒரு குழந்தைய சுமந்து வெளியே வந்து அந்த காலேஜ் பதினெட்டு வயசு பத்தொம்போது வயசு வரைக்கும் அவங்க எவ்வளோ கனவோடு வந்துட்டு அந்த குழந்தைய வளர்த்து எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. நான் அவங்க ஒரு கூலி வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் கஷ்டமோ நஷ்டமோ கடனோ உடனோ வாங்கி அவங்க வந்து அந்த பொண்ணை படிக்க வச்சு இன்றைக்கி யாரோ ஒருத்தவங்க யூடியூப்பில் வந்து வெயிட்டை குறைக்கிறதுக்கு இந்த மருந்தை சாப்பிட்டா வெயிட்டை குறைக்கலாம், அதையும் சாப்பிட்டா வெ வெயிட்டை குறைக்கலாம்னு சொல்லி ஒரு நிமிஷத்தில் அவங்களோட குடும்பம் கனவை வந்து மொத்தமாக வந்து செதைச்சிட்டாங்க. ஸோ தயவு செஞ்சு லேடிஸ் வீட்டில் இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து மருந்தை வாங்கி கொடுத்து நாளைக்கு உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒரு உயிரை வந்து பலிகடாக்க விரும்பாதீங்க. அது காலம் முழுக்க வந்து உங்களை தான் கொல்லும். இன்றைக்கி அவன் வந்து சம்பாதிச்சுட்டு போயிட்டான். தயவு செஞ்சு இந்த வீடியோவை பார்த்துட்டு யார் எத்தனை பேர் காசு கொடுத்து ஏமாந்துருக்கீங்கன்னு தெரியாது. தயவு செஞ்சு அவங்ககிட்ட வந்துட்டு காசை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அவங்க அவங்க வந்து சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க என்னன்றது அவங்க அவங்களுக்கு தான் தெரியும். இதே வந்து நீங்கள் தெரியாமல் கொடுக்குறீங்க, நாளைக்கு தெரிஞ்சதுன்னா உங்களோட குடும்பம் நாளைக்கு வந்து என்ன சுச்சுவேஷனில் இருக்குன்றதை யோசிச்சு பாருங்கள்.